அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வைகாசி மாதம் பிறக்கப் போகுது. இந்த வைகாசி மாதம் முழுவதும் நான் சொல்லும் இந்த தெய்வங்களை வணங்கினால் பல அற்புதமான மாற்றங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஓர் தகவல், வருகின்ற பதினெட்டாம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் மாந்திரீக தெய்வீக மகா யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்தில் தெய்வ உபாசனையும் வழங்கப்படுகின்றது. தெய்வ உபாசனை அப்படின்னு சொன்னால் ஒரு தெய்வத்தை முறைப்படி அதனுடைய மூலமந்திரம், அதனுடைய அஞ்சனத்தை கையில் வைத்துக்கொண்டு அந்த தெய்வத்துக்குண்டான குடுவையை வீட்டில் பிரதிஷ்டை செய்து முறைப்படி அந்த தெய்வத்தை நீங்கள் கூப்பிட்டா அந்த தெய்வம் வரும். இதுதான் தெய்வ உபாசனை. இந்த தெய்வ உபாசனை நேரடியாக வந்தும் எடுத்துக்கலாம். நேரடியாக வர முடியாதவங்க தபால் மூலமாகவும் பதிவு பண்ணி எடுத்துக்கலாம். யாகத்தை பற்றின விளக்கம் வேணும்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, விளக்கம் தருகின்றேன். இந்த வைகாசி மாதம் முருகப்பெருமானை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வணங்கினால் உங்கள் குடும்பத்திற்கு காரிய சித்தி கிடைக்கும். அதாவது நீங்கள் செய்யும் காரியங்களில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வரும். இந்த வைகாசி மாதத்தில் நரசிம்மரை நீங்கள் வணங்கினால் மன தைரியம் அதிகரிக்கும். உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓடுவார்கள். இந்த வைகாசி மாதம் ஈசனை நீங்கள் வணங்கினால் உங்கள் துயரங்கள் துன்பங்கள் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும், மன தெளிவு உண்டாகும். வைகாசி மாதம் அம்பாளை வணங்கினால் தோஷங்கள், அது ஜாதக தோஷமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த தோஷமாக இருந்தாலும் தோஷங்கள் விலகி ஓடும். இந்த வைகாசி மாதத்துல திருப்பதி பெருமாளை வணங்கினால் உங்கள் கடன் தொல்லை நீங்கும், பணம் தொடர்பான அனைத்து நெருக்கடிகளும் நீங்கும். இந்த குறிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த தெய்வத்தை இந்த வைகாசி மாதம் வணங்குங்க, நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இருக்காது. ஒரு அறிவிப்பு, இந்த வைகாசி மாதம் நம்ம திருப்பதி பெருமாள் வழிபாட்டு குழு அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கோம். இந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக இந்த வைகாசி மாதத்தில் தினமும் பெருமாளுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தீபம் ஏற்றணும், அதாவது விளக்கு ஏற்றணும். அதை பற்றி சொல்லித்தர போகிறேன். எந்த கட்டுப்பாடும் கிடையாதுங்க. உணவு கட்டுப்பாடு, உடை கட்டுப்பாடு, இல்லற கட்டுப்பாடு, மாதவிலக்கு கட்டுப்பாடுன்னு எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.